இருதயங்களுக்கு இடையேயான உறவு, வளமான வாழ்விற்கு வார்த்தை. கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை, ஆலோசனைகள் மற்றும் நோக்கங்களை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. அவருடைய இருதயத்தின் உணர்வுகள் மற்றும் நோக்கங்களை அறிந்து பற்றி கொண்டிருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் இரண்டு பதினாறு. தேவனுடைய இருதயத்தின் சிந்தையை, உணர்வுகளை, நோக்கங்களை உங்களுடைய இருதயத்தில் அறிந்து அவற்றை பற்றி கொண்டிருக்க முடியும் என்பதை அறிந்து கொள்வதே உற்சாகமாக இருக்கிறது அல்லவா? வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தவர் உங்களோடு ஒரே ஆவியாய் இசைந்திருக்க விரும்புகிறார். தம்முடைய எண்ணங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார் என்பதை அறிவதே மயிர்கூச்செறிய செய்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது அல்லவா? கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவருடனே ஒரே ஆவியாக இருக்கிறான் என்று ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினேழு சொல்கிறது. உங்களுடைய இருதயத்தில் பேசும்படி, உங்களுடைய இருதயத்தோடு ஐக்கியம் கொள்ளும்படி அவர் உங்களுக்குள் ஒன்றாய் இசைந்திருக்கிறார். தேவனுடைய சிந்தை உங்களுடைய செயல்களில் வெளிப்படும்படி நீங்கள் அவரோடு ஒன்றாய் இசைந்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நீங்கள் அவரோடு நெருக்கமாய் நடக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்பொழுது இவ்வுலகத்தின் தீமைகளை உங்களால் மேற்கொள்ள முடியும். அவருடைய இருதயத்தின் மன உருக்கத்தை உணரத்தக்க விதத்தில் அவருடைய ஆவியின் குரலோடு நீங்கள் இசைந்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். உங்களை சுற்றி வியாதிப்பட்டவர்களாய் வலி வேதனைகளோடும் காயத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களிடத்தில் தேவனுடைய மனது உருக்கத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். அந்த அளவிற்கு நீங்கள் அவரோடு ஒன்றாய் இசைந்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். உங்களுடைய கரங்கள் மூலமாய் அவர் கிரியை செய்து அவருடைய நோக்கங்களை இந்த பூமியில் நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகையால் தேவனோடு ஒன்றாய் இசைந்து நடக்கும்படி இன்று ஒரு அர்ப்பணிப்பை செய்திடுங்கள். உங்களுடைய உள்ளான மனிதனில் வாழ்கிற அவருடைய ஆவியானவரின் சத்தத்திற்கு கவனமாய் செவி கொடுங்கள். அவருடைய வார்த்தையின் சத்தத்தை கேட்டு அதற்கு இணங்கி செயல்படுவதில் உறுதியாய் நின்றிடுங்கள். உங்களுடைய மாம்சம் அல்லது இவ்வுலகத்தின் சத்தத்திற்கு செவி கொடுக்காதீர்கள். கிறிஸ்துவின் சிந்தை உங்கள் மூலம் செயல்படும்படி இடம் கொடுங்கள். நன்றி ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மோடு ஒன்றாய் இசைந்து வாழும்படி என்னை அழைத்திருக்கிறீர். நீரே அதற்கு என்னை தகுதிப்படுத்தியிருக்கிறீர். உமக்கு நன்றி. நீர் அப்படி வாழும்படி எனக்கு கிருபை தாரும். உம்மோடு நெருக்கமான ஐக்கியத்தில் வாழும்படி எனக்கு உதவி செய்யும். உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.